நீங்க எல்லாம் ட்ரெயின்ல எல்லாம் போயிருக்கீங்களா? பஸ்ல எல்லாம் போயிருக்கீங்களா? எல்லாரும் கோயிலுக்கு, அப்புறம் பக்கத்துல ஊருக்கு, கல்யாணங்களுக்கெல்லாம் பஸ் ட்ரெயின்ல போவீங்க. அப்ப பக்கத்துல யாராவது ஆம்பளைங்கெல்லாம் உட்காந்தா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பீடி சுருட்டு புடிச்சு புடிச்சு என்ன பண்ணுவாங்க, குப்பு குப்புன்னு மூஞ்சில விடுவாங்க. விடுவாங்களா மாட்டாங்களா? நமக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஆனா அவர்கள் விடும் அந்த பீடி, அந்த வெண் சுருட்டு, சிகரெட் புகையெல்லாம் குழந்தைகள், பெண்கள் சுவாசிச்சுக்கிட்டே வருவாங்க. தேவையாது அதெல்லாம் வந்து அதெல்லாம் சுவாசிச்சா கூட விஷம். அதுல அவ்வளவு விஷம் இருக்கு அந்த பீடி சுருட்டுல. அந்த அந்த பீடியோ சிகரெட்லயோ அவ்வளோ கெடுதல் நச்சு பொருட்கள் இருக்கு. அது காத்துல கலந்து நம்ம உடம்புக்கு வரும்பொழுது நமக்கும் நோய்கள் வரும். மூச்சு குழாய் நோய், கண்ணி எரிச்சல் எல்லாம் வரும். அதையெல்லாம் பொது இடங்களில் புகை பிடிக்கவே கூடாது. அது தண்டனைன்னு சொன்னது யாரு? உங்க அண்ணன் தான் சொன்னாரு, மருத்துவர் அன்புமணி தான் சொல்றாரு. நீங்கெல்லாம் எதுக்கு நம்ம அவர் சட்டம் முடிஞ்சா போட்டிருப்பாங்க புகையே பிடிக்கூடாதுன்னு. ஆனா பெண்களை காப்பாற்ற வேண்டும். என் தங்கச்சிங்களும் எங்க அம்மாங்களும் என்னுடைய சகோதரிகளும் பஸ்லயும் ட்ரெயின்லயும் வெளியிலயும் வேலைக்கும் படிக்கவும் போறாங்க. அவங்க மூஞ்சில யாரும் இந்த மாதிரி சிகரெட்டை ஊதி ஊதி தள்ளக்கூடாது, அவங்களுக்கு எந்த நோயும் வரக்கூடாது, குழந்தைங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதையெல்லாம் உங்களுக்காக செய்தது உங்களுடைய அண்ணன் அன்புமணி அவர்கள் தான். அதனாலதான் இந்த வாட்டி உங்ககிட்ட நாங்க கேட்கறது என்னன்னா, எல்லோரும் ஒற்றுமையாக உங்க அண்ணன் பின்னாடி இருந்தாதான் இந்த தமிழ்நாட்டை விட விட்டே மது பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் குடிய ஒழிக்க முடியும். அப்பதான் நமக்கு விடிவு காலம். நம்ம பசங்க குடிகாரர்கள் ஆக்குவதை நம்ம பேர பசங்களும் குடிகாரர்கள் ஆக்கணுமா? ஏற்கனவே நம்ம வீட்டுல இருக்கிற ஆண் மகன்கள் குடிகாரனாக்கியாச்சு. பேர குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் மருத்துவர் அன்புமணி பின்னால் நீங்க எல்லாம் இருக்க வேண்டும். அதை நீங்க ஞாபகம் வச்சுங்க. ஆயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய் கரும்பு அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களை ஏமாத்த பாப்பாங்க. மர ஏமாந்துடாதீங்க. ஏமாற போறீங்களா? தைரியமா இருங்கம்மா, ஏமாறக்கூடாது. எத்தனை முறை தான், எவ்வளவு முறைதான் மாவட்டமாக்குறேன், மருத்துவக் கல்லூரி கொண்டாடுறேன், படிப்படியா கடையை மூடுறேன், எத்தனை முறை தான் வாக்குறுதி கொடுத்து கொடுத்து ஏமாத்துவாங்க. போதும், ஏமாந்தது போதும். இனிமேல் அந்த மாதிரி ஏமாறக்கூடாது. எல்லோரும் மருத்துவர் அன்புமணி பின்னால் நீங்கள் நிற்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியில தான் உங்களுக்கு போதை இல்லாத தமிழ்நாடு, குடி இல்லாத தமிழ்நாடு, புகை இல்லாத ஒரு தமிழ்நாடு, இலவச மருத்துவம், இலவச கல்வி, இலவச சுகாதாரம் எல்லாமே. அதே போல விவசாயத்துக்கு இலவச இடுபொருள், விவசாயத்துக்கு எல்லாமே இலவசம் அப்படின்ற விஷயங்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு எவ்வளவு தெளிவா இருக்காங்க. எங்களுக்கு வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் நீங்க எங்க மேல வச்சிருக்கிற அந்த பாசமும் தான் எங்களுக்கு வேணும். வேற எதுவும் தேவையில்லை. ஓகேவா?
சரியா? அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற எதுனா உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க. என்னைக்குமே விவசாயிகள் பின்னால், விவசாயிகளுடன் அன்புமணி அவர்கள் இருப்பாரு. நானும் உங்களோட தான் இருக்கிறேன். ஏன்னா நானும் விவசாய குடும்பத்துல ஆ, நானும் ஒரு விவசாய வீட்டு குடும்பத்துல பிறந்தவன் தான். எங்க தாத்தால விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க அப்பாவும் பண்றாங்க. அவர் வக்கீலா இருக்கிறாரு, இருந்தாலும் விவசாயம் தான் பண்றாங்க. சொல்றேன், எத்தனையோ பேர் விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம். விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு எ- தயாரா இருக்கிறவர் தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். விவசாயத்தை கண்டுக்காம டாஸ்மாக் ஓபன் பண்றவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்காதீங்க.